Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு தரமான ஒரு 4 பெட்ரூம் கொண்ட வீட்டை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் சீலப்பாடி ஏரியாவில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி ஹைவேஸில் இருந்து கரெக்டாக இந்த வீட்டுக்கு ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சீலப்பாடியிலேருந்து உள்ளே வர மெயின் ரோட்லேருந்து வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஒரு 50 to 70 அடி மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மொத்தம் 2 வீடுமே சேல்ஸுக்கு தாங்க. ஒரு வீடு பார்த்தீங்க அப்படின்னா பியூர் வடக்கு, இன்னொரு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கும் மேற்கும் கார்னராக அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த வீடு தான். இந்த ரெண்டு வீட்டுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே நமக்கு ரெடி பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. ஒரு 1500 சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு 1800 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருக்க ஒரு தரமான ஒரு 4 பெட்ரூம் கொண்ட வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு இதாங்க. இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கட்டியிருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். ரெண்டு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கு தாங்க நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைனிங் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை பெயிண்டிங் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாகவே அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 23 அடி ரோடு ஃபேஸிங் நமக்கு தாராளமாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சிமெண்ட் ரோடு வந்து போட்டிருக்காங்க. நம்ம ரெண்டாவது வீட்டோட டெட் எண்டோட சிமெண்ட் ரோடு வந்து நமக்கு முடியுது. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் செப்டிக் டேங்க் வந்து நமக்கு கிடச்சிருது. வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் வெளியில் வர்றதுக்கு தகுந்த மீனிக்க பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி அதுக்குள்ளே ட்ரைனேஜ் உள்ளே போகிறதுக்கு தகுந்த மீனிக்க ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா தாங்க கோட் பண்ணுறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு ஹை கேஜில் கொடுத்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் சிஎன்சி கட் கொடுத்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனீங்கன்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து 16க்கு 14.5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் வந்து நமக்கு இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 650 அடியிலையும், சம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க.
மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்கேஸ்ட்டு கீழேயே வந்து நமக்கு வந்து அவுட்டர் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் மோட்டர் ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த வீட்டோட அவுட்டர் டாய்லெட் தான். இந்த அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மெயின் ராஜநிலை தான். ராஜநிலைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸுக்கு நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்கில் இருந்து ராஜநிலை வரைக்கும் நமக்கு டைல்ஸை ஒட்டி கொடுத்து சூப்பராகவே லேகிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸுக்காக இருக்கக்கூடிய மெட்டல் கேட்டை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வீட்டோட ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு பர்மா தேக்கில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டிசைனிங் ஒர்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து வார்னிஷ் மட்டும்தாங்க அடிக்கணும். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனிங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 4x2ங்கிற கிளாஸ் ஃபினிஷ்டு வெர்டிகல் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எல்இடி லைட் கலர் காம்பினேஷனில் சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் லிவிங் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் இடையில இருக்கக்கூடிய வாலில் நமக்கு வந்து வால் பெயிண்டிங் பண்ணி கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங்கு, அதே போல் லைட் ஃபிட்டிங்கு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. A to Z இவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த லிவிங் ஹாலில் அமைஞ்சிருக்கக்கூடிய டிவி ஷோகேஸ் தான். இந்த டிவி ஷோகேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனில் நமக்கு கிச்சனோட வாலில் இருந்து செடி வைக்கிறதுக்கு தகுந்த மெனிக்க பேட்டர்னில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட பூஜை ரூம் தான். பூஜை ரூமோட சைஸ் வந்து 6க்கு 2 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் உள்ளேயும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில் நமக்கு கபோர்டு ஒர்க்குமே போட்டு கொடுத்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen with dining hall area. இந்த வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் கரெக்டாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டோட சூப்பராகவே நமக்கு ரெடி பண்ணி கட்டியிருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக வந்து கிரானைட்டில் டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை லைட்டிங் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு சூப்பராக ஒரு மாடுலர் அரேஞ்ச்மெண்ட்டோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கபோர்டு ஒர்க்கோட கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பிரமாதமாகவே ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். வாங்க இப்போ நம்ம அடுத்து இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகலாம். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு light and dark colour combination பெயிண்டிங்கை use பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கோ இல்லை ஸ்டோரேஜ் ரூமாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வந்து ஸ்பேஸ் ஒதுக்கி வெளியில் கபோர்டு ஒர்க் போட்டு நமக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பீரோ கூட தேவையில்ல, தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு ஸ்டோரேஜ் ரூமுங்க. கீழே வந்து நம்ம யூபிஎஸ் வைக்கணுனாலும் கூட நம்ம அதில் வந்து வச்சுக்க முடியும். எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷனோட நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதில் western closet, shower, health faucet, heater point, டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய painting colour combination and tiles colour காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாத்ரூம்ஸ்லேயுமே வந்து நமக்கு வாஷ் பேஸினும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே வந்து சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மொத்தம் வந்து 19 பில்லர் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. 19 பில்லருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் போஸ்ட்டு தான். எதுவுமே வந்து நமக்கு போஸ்ட் கிடையாது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸும் 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பெட்ரூம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. 4க்கு 3 அப்படிங்கிற சைஸில். இந்த வீட்டோட எல்லா பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மீடியம் பட்ஜெட்லையும் ஒரு ராயலில் கொடுக்குற மாதிரியான கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை பெயிண்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவாக பார்த்து பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பீரோங்கிற ஒரு இது வந்து யூஸ் பண்ணவே தேவையில்ல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எல்லாமே வந்து நமக்கு ஸ்பேசியஸாகவே வந்து கபோர்டு ஒர்க்கோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து 10க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியோட ஹீட்ரு, ஷவரு, வாஷ் பேசன் சொல்லி எல்லாமே வந்து நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க் கொடுத்து நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். வாங்க, அடுத்ததாக இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமை அவுட்டர் டேர்கேஸ்ட் மூலியமாக போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சின்னதாக ஒரு கார்டனிங் ஏரியா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டேர்கேஸ்ட்டுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் பைப் கொடுத்து சூப்பராகவே நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மைல்டு கலர் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். மாடிக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸுக்கு வெளியிலே பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸுக்கு வந்து நமக்கு மெட்டல் கேட்டுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் தட்டோடு தான் நமக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. மாடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் கொடுத்து கீழே வந்து சிஎன்சி கட் கொடுத்து எஸ்எஸ் பைப் அட்டாச் பண்ணி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எல்இடி லைட் கலர் காம்பினேஷனில் சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மூணாவது மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துட்றாங்க. சேஃப்டி பர்பஸுக்கு வந்து வெளியில் மெட்டல் கேட்டு கொடுத்து ஒரு பால்கனி ஏரியாவுமே ரெண்டு பெட்ரூமுக்கும் இடையில வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் தான். இது வந்து கெஸ்ட் ரூம்னே சொல்லலாம். இதில் வந்து பாத்ரூம் அட்டாச்சு வந்து கிடையாது. இதோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்கு ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஃபைனல் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த பால்கனி ஏரியாலேயே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மாதிரிக்கே ஃபெசிலிட்டியோட நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் இருக்கவங்க கீழே வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, அந்தளவுக்கு வந்து மேலேயே வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரிக்கே ஃபெசிலிட்டியோட அமைச்சிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸும் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 4 பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து செப்பரேட்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமில் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூமை பொறுத்தளவுக்கு பாத்ரூம் அட்டாச்சு வந்து கிடையாது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் தான். இது western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8க்கு 5 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நுணுக்கம் கார்பெண்டரும் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் பைப் கொடுத்து மாடியில் வந்து ஒரு 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி மீண்டும் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.